பரம கருணாமூர்த்தியான பகவான் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, ஸ்தாபிப்பதற்காக, ரட்சிப்பதற்காக அவதாரம் செய்கிறார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. நம் முன்னோர்களும் சொல்லின்னு வருகிறார்கள். பகவான் அவதாரம் அப்படிங்கிறது தர்மத்தை ரட்சிப்பதற்காக அப்படின்னு சொன்னா, அந்த தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அதனுடைய மகிமை புரியும். இந்த தர்மம் அப்படிங்கிற சொல் வேற எந்த மொழியிலையும் மொழிபெயர்ப்பு செய்ய முடியாது. தமிழில் மட்டும்தான் இருக்காது. அறம் அப்படின்னு இருக்கு. வேற எந்த மொழியிலையும் அதற்கு மொழிபெயர்ப்பு கிடையாது. இங்கிலீஷ்ல சொன்னா வேல்யூன்னு சொல்லுவார்கள். வேல்யூன்னா காருக்கும் வேல்யூ தான், காரோட மதிப்புக்கும் வேல்யூன்னு தான் பெயர். அப்படி சொல்ல முடியுமா? எனக்கு தெரிஞ்சு எந்த பாஷையிலையுமே அதற்கு மொழிபெயர்ப்பு செய்யப்படவில்லை, பட முடியாது. ஏன் அப்படின்னா அது அதனுடைய பொருள் அது மாதிரி. தர்மம் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தை எல்லாருக்குமே நமக்கு காதுல விழுந்திருக்கு. இதற்கு என்ன பொருள் அப்படின்னு நாம ஒருத்தரை கேட்டோம்னா அவரவர்கள் புரிந்துன்ற அளவுல சொல்லுவார். இதற்கு உண்மையா என்ன பொருள் ஒருத்தரை கேட்டார், நல்லவனா இருக்கிறது, நேர்மையா இருக்கிறது, உதவி செய்யறது, பூஜை செய்வது, ஒருத்தருக்கு நாம் நன்கொடை கொடுப்பறது, இப்படி அவரவர்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவார். பொதுவா தர்மம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா சுபாவம்னு பொருள். சுபாவம்னா ஒரு பொருளை மற்றொரு பொருள்லேருந்து எது வேறுபடுத்தி காமிக்கிறதோ அந்த தன்மைக்கு சுபாவம்னு பேர். இப்ப நாயும் நரியும் ஒரே மாதிரி இருந்தாலும் நாய நாயின்னு பார்த்த உடனே சொல்றோம், நரிய நரின்னு சொல்றோம். இந்த வேற்றுமை எதை வச்சுன்னு சொல்றோம் நாம? அந்த வேற்றுமை படுத்துறது எதுவோ அதுக்கு தர்மம்னு பேர். இப்ப மல்லிகைப்பூவை பார்த்தோன்னே மல்லிகைப்பூங்கிறோம். மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கக்கூடிய வாசனை இல்லாத பூவை பார்த்தாலும் இது மல்லிகைப்பூ இல்லைன்னு சொல்றோம்.
ஒன்றும் வடிவமா இருக்கும், அல்லது அதனுடைய வாசனை. இது மாதிரி உலகம் முழுக்க நாம் எந்த ஒரு பொருளை கவனிச்சாலும் ஒரு பொருளை மற்றொரு பொருள்லேருந்து எது வேறுபடுத்தி காமிக்கிறதோ அது அதனுடைய தர்மம். இப்ப நாயோட தர்மம் குலைக்கிறது, பாம்போட தர்மம் கொத்துறது, நரியோட தர்மம் ஊழையிறது, இப்படி சொல்லிட்டே வரலாம். அது மாதிரி மனிதனுடைய தர்மம் என்ன? இப்ப உலகம் முழுக்க உள்ள பொருள்கள்ல நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாது. மனிதனோட தர்மம் என்ன? மனிதன் அப்படிங்கிறவனுடைய தர்மம் என்ன? அடையாளம் என்ன? சாப்பிட்றது, தூங்கிறது, குழந்தை பெத்துக்கிறது, இதெல்லாம் அடையாளமா ஆகாது. ஏன்னா இது உலகத்துல எல்லா உயிரினங்களும் செய்யக்கூடிய செயல்கள். ஆஹார நித்ராபய மைதுனானி சாமான்யமே தத்து பசுபிர் நராணாம். சாப்பிட்றதோ தூங்குறதோ குழந்தை பெத்துக்கிறதோ தன்னை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியோ உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கு. மனிதர்களுக்கு தான் இல்லை, எல்லா உயிரினத்துக்கும் அது உண்டு. அதனால இது சம்பந்தப்பட்ட செயல்களை செஞ்சதுனால மனிதன் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட முடியாது. மனிதனுடைய அடையாளம் உலகத்துல உள்ள எல்லா உயிரை காட்டிலும் மனிதன் எதனால வேறுபடுத்தப்பட்டு காண்பிக்கப்படுகிறான் அப்படிங்கிறதுக்கு வேதம் சொல்றது மனிதனோட தர்மம் என்னன்னு. சத்யான்ன பிரமதிதவ்யம், தர்மான்ன பிரமதிதவ்யம், குஷலான்ன பிரமதிதவ்யம், பூத்யைன பிரமதிதவ்யம், சுவாத்தியாய பிரவச்சனாபியான்ன பிரமதிதவ்யம், தேவபிதிருகாரியாபியான்ன பிரமதிதவ்யம், மாத்ருதேவோ பவ, பிதிருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. இதெல்லாம் மனித தர்மங்கள். இதை மொத்தமா ஒன்னொன்னா சொல்றதுக்கு மேல மூணு விஷயமா சொன்னா புரியும். ஆத்ம குணம், ஆச்சாரம், ஆராதனம், இந்த மூணுக்கும் மனித தர்மம்னு பேர். ஆத்ம குணம்னா என்ன சார் அப்படின்னா நேர்மையா இருக்கிறது, அதற்கு எதிர்மறையா இல்லாம இருக்கிறது, ஃப்ராடா இல்லாம இருக்கிறது, பொறுமையோட இருக்கிறது, கோபப்படாம இருக்கிறது, கருணையோட இருக்கிறது, பிறரை ஹிம்சை பண்ணாம இருக்கிறது, சத்தியம் பேசுறது, பொய் சொல்லாம இருக்கிறது, பிறருக்கு தானம் பண்ணுவது அல்லது பிறருக்கு கொடுப்பது, பிறர் பொருளை திருடாம இருக்கிறது. இப்ப 10 விஷயம் சொல்லியிருக்கேன் நான்.
இப்ப நான் சொன்னது 10 விஷயம் சொல்லியிருக்கேன். நேர்மையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், கருணையா இருக்கணும், தானம் செய்யணும், சத்தியம் பேசணும். இந்த 5க்கும் எதிர்மறையா இருக்கக்கூடாது. இது மனிதனுக்கு ஆத்ம குணம்னு பேர். 11வதா உள்ளது பிரம்மச்சரியம்ங்கிறது. ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படிங்கிற ஒழுக்கத்தோட வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பிரம்மச்சரியம்னு பேர். அதுக்கும் பிரம்மச்சரியம்னு தான் பெயர். இது ஒரு செக்ஷன். இதுக்கு ஆத்ம குணம்னு பேர். ஆச்சாரம் அப்படிங்கிறது காலையில எழுந்துண்டா யூரின் டாய்லெட் போனா சுத்தம் பண்ணிக்கிறது, பல்லு தேய்க்கிறது, குளிக்கிறது, உடை உடுத்தி கொள்வது, அவரவர்களுடைய அடையாளமா நெற்றியில் இட்டுக்கிறது, சாப்பிடும்போது காலத்துல சாப்பிட்றது, இதை சாப்பிடலாம் இதை சாப்பிடக்கூடாது, இப்ப சாப்பிடலாம் இப்ப சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு சாப்பிடலாம் இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் ஒரு நியமங்கள், ஆச்சாரம்னு பேர். ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, யாரா இருந்தாலும் ஏகாதசி உபவாசம் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம். நீங்க கிருத்திகையோ ஷஷ்டியோ அல்லது கிழமைகள்ல வார கிழமைகள்ல உள்ள நாட்களோ அல்லது பிரதோஷமோ பௌர்ணமியோ அமாவாசையோ அதெல்லாம் நீங்க பண்ணி கடந்தா அது உங்களோட விருப்பம். அதுக்கு காமியம்னு பேர். நித்தியம் நைமித்திகம் காமியம் அப்படின்னு சாஸ்திரத்துல 3 வகை. ஒன்று கம்பல்சரி, இன்னொன்னு காலத்துல சில சமயம் மட்டும் செஞ்சா போதும், இன்னும் சிலது செஞ்சா புண்ணியம், செய்யலைன்னா பாவம் கிடையாது. கவனிச்சு கேட்கணும். கிருத்திக விரதம் அப்படிங்கிறது இருந்தா புண்ணியம், இல்லைன்னா பாவம் கிடையாது. ஏகாதசி விரதம் இல்லைன்னா பாவம். ஏகாதசிங்கிறது எல்லாருக்கும் காமன். அது ஏகாதசிங்கிறது விரதம் இல்லைன்னா பாவம். அது இன்னைக்கு டாக்டர் சொல்றானே 15 நாளைக்கு ஒரு தடவை ஃபாஸ்டிங் போடுங்கிறான். எப்ப பாரு மிஷின் ஓடிண்டே இருக்கணுமா என்ன? ஒரு நாளாவது ரெஸ்ட் கொடுக்க வேண்டாமா அதுக்கு அப்படிங்கிறான். இது மாதிரி உணவுல சாப்பிடும் போதும் எல்லாத்தையும் இதுல எத்தரிச்சலான விஷயங்களை சொல்றேன் நான். இதை சாப்பிடலாம் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதே நம்ம சாஸ்திரம்தான். அதுவும் விசேஷமான நாட்கள்ல சாத்வீகமான ஆகாரங்களை தான் சாப்பிடணும். ஒரு வெங்காயம் பூண்டு கூட சாப்பிட மாட்டார்கள் அப்படின்னு நியமங்கள் உண்டு. இன்னைக்கு என்ன சொல்றார்கள் அதை என்ன ஜெயின் ஃபுட்டுங்கிறான்.
வெஜிடேரியன்ல வெங்காயம்லாம் சேர்ந்துருது, வெங்காயம் பூண்டெல்லாம் வெஜிடேரியன்ல சேர்ந்தாச்சு. அப்ப என்ன சொன்னா வெங்காயம் பூண்டு இல்லாத சாப்பாடுன்னா ஜெயின் ஃபுட் அப்படிங்கிறார். இதை வெங்காயம் பூண்டு கூட சாப்பிடாம இருக்கணுங்கிறது நம்ம சாஸ்திரம்தான். அதுக்கெல்லாம் காரண காரியம் இருக்கு. அது சமயம் வந்து சொல்லியிருக்கேன், இன்னொரு சந்தர்ப்பம் வரத்தே சொல்றேன். சாப்பிட்டா பெரிய பாவம் அப்படின்னு சொல்ல முடியாது, சாப்பிடாம இருந்தா விசேஷம். மாம்சம் உள்பட சாப்பிட்டா பாவம் கிடையாது, அவரவர்களுடைய தர்மம் அது. இன்னும் சொல்லப்போனா மாம்சம் சாப்பிடணும் சாப்பிடலாம்ங்கிறதே நம்ம சாஸ்திரம் சொல்றதுதான். யார் எந்த தொழில்ல இருக்கமோ, என்ன காரியம் செய்யறமோ, என்ன மாதிரி சூழ்நிலையோ அதற்கு தகுந்த மாதிரி வாழ்வியல் முறை அது நம்ம சாஸ்திரமே நமக்கு சொல்றது. ஒரு சன்னியாசி, ஒரு யோகி, ஒரு சித்தர், ஒரு மகான்கள் அப்படின்னு வரத்தே தான் முழு கட்டுப்பாடுங்கிறது. சாமானிய மனிதர்களுக்கு முழு கட்டுப்பாடை விதிக்கல சாஸ்திரம். ஆனா கட்டுப்பாடு அப்பப்ப விதிக்கிறது. இந்த இதில் இது உங்களுக்கு இது கதைக்கு சம்பந்தம் இல்லை, இருந்தாலும் சொல்லிட்டு போறேன். நம்ம சாஸ்திரங்கள்ல வருஷத்துக்கு ஒரு தடவை 4 மாசம் அந்த உணவுல கட்டுப்பாடோட சாப்பிட்றதுக்கு சாதுர்மாசியம்னு பேர். சாதுர்மாசியம் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆடி மாசத்திலேருந்து கார்த்திகை பரியந்தம் ஒரு மாசம் பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் சேர்க்கக்கூடாது. பால் சம்பந்தப்பட்ட உணவுகளே இல்லாம சாப்பிடணும். ஒரு மாசம் பருப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் இல்லாம சாப்பிடணும். ஒரு மாசம் புளி, உரப்பு, உப்பு இந்த சம்பந்தம் இல்லாத உணவுகள் அப்படிங்கிறத சாப்பிடணும். ஒரு மாசம் காய்கறிகளே இல்லாத சம்பந்தம் இல்லாத உணவுகள் சாப்பிடணும். இன்னைக்குமே உங்களுக்கு யாருக்கா தெரியுமா தெரியல, இன்னைக்கு சில ஆனா பிச்சுன்னு இருப்பா, செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு கொடிக்காய் சாப்பிட மாட்டார்கள், புடலங்காய் அவரைக்காய் இதெல்லாம் சாப்பிட மாட்டார்கள். இன்னைக்கும் தமிழர்கள் பண்பாடுல உண்டு அது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில கொடியில காய்க்கிற காய்க்கு சாப்பிடக்கூடாது. இது மாதிரி ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நம்ம சாஸ்திரங்கள்ல இருக்கு, நம்ம வாழ்வியல்ல இருந்தது. எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சுன்னா வந்த உடனே அவன் சொன்னான்னா நம்ம பெருமையா நினைச்சுப்போம். அதை வெளிநாட்டுக்காரர் ரிசர்ச் பண்ணி சொன்னான்னா அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இதெல்லாம் இவர்கள் எப்படி சொன்னார்கள்ங்கிறது தான் ஆச்சரியம். நம் முன்னோர்கள் இந்த நியமங்களுக்கு ஆச்சாரம்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆராதனம் அப்படிங்கிறது தாயை வணங்கணும், தந்தையை வணங்கணும், குருவை வணங்கணும், தெய்வத்தை வணங்கணும், பஞ்சபூதங்களை வணங்கணும், இயற்கையை வணங்கணும், உயிரினங்களை வணங்கணும். இதுக்கு ஆராதனம்னு பேரு. ஆத்ம குணம், ஆச்சாரம், ஆராதனம், இந்த மூணு தொகுப்புக்கும் தர்மம்னு பேர். மொத்தமா மூணும் சேர்ந்து ஒரு மனிதன்ட்ட நாம் கவனிச்சோம்னா இந்த மூணும் சேர்ந்து இருக்காது. சில பேரை கவனிச்சோம்னா ரொம்ப நல்லவர்களா இருப்பார்கள், தெய்வ பக்தி இருக்காது. எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது சார்மா, ஆனா ரொம்ப நல்லவர்களா இருப்பார். இன்னும் சில பேரை பார்த்தா ரொம்ப தெய்வ பக்தியா இருப்பார்கள், பக்கா ஃப்ராடா இருப்பான். இன்னும் சில பேரை பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிறரோட கஷ்டம் தெரியாம நடந்துப்பார்கள், மற்றவர்களை சிரமப்படுத்துவார்கள். இது மாதிரி மாறி மாதிரி இருக்கும். நல்லவனா இருப்பான், தெய்வ பக்தி இருக்கும், ஆச்சாரம் இருக்காது. ஆச்சாரம் இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும், நல்லவனா இருக்க மாட்டான். இப்படி மாறி மாதிரி இருக்கும். இந்த மூணும் சேர்ந்து இருந்தாதான் முழு மனிதன் ஆறாவன். இந்த மூணும் சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் மகான்கள், சித்தர்கள், தெய்வங்களுடைய அவதாரங்கள். மனிதனுடைய வாழ்க்கையில இவைகளுக்கு எப்ப ஒரு இடையூறு வரதோ, இவைகளை யார் இடைஞ்சல் பண்ணுகிறார்களோ, இவைகளை கடைபிடிக்கிறவர்களை காப்பாத்துறதுக்காகவும் இந்த தர்மங்களை செய்பவர்களுக்கு இடையூறா உள்ளவர்களை அழிப்பதற்காகவும் இந்த தர்மங்களை தானே வாழ்க்கையில செய்து காண்பிப்பதற்காகவும் பகவான் வரத்துக்கு தான் அவதாரம்னு பேர். இதுக்குதான் இப்ப நான் சொன்ன விஷயம்தான் அவதாரம்னு. இதுக்காக தான் பகவான் வருவா. அந்த அந்த காலகட்டம் தெரியும். அது மாதிரி பகவான் பண்ணின அவதாரங்கள்ல நேற்றைய தினம் சொன்ன வியாசாவதாரம்ங்கிறது மிகவும் விசேஷமானது. பகவானுக்கு சில விசேஷ தன்மைகள் நித்தியமாக உள்ளது. பகவான் அப்படிங்கிற சப்தத்துக்கு புகழ், பலம், ஞானம், ஐஸ்வர்யம், பராக்கிரமம், வீரியம், கருணை, இதெல்லாம் பகவானோட அடையாளங்கள். இதெல்லாம் பகவானை விட்டு பிரியவே பிரியாது. இப்ப நமக்கெல்லாம் எப்படின்னா, நமக்கே ஒரு பிறந்த உடனே நமக்கு ஞானம் கிடையாது, படிச்ச பிறந்தான் அறிவு வராது, வயசான உடனே மறந்து போயிடுறது.
ஒரு காலத்துல ஏழையா இருந்திருப்போம், ஒரு காலத்துல செல்வம் வந்திருக்கும், ஒரு காலத்துல திருப்பி ஏழையா படுவோம், ஒரு காலத்துல பலசாலியா இருப்போம், ஒரு காலத்துல பலம் இல்லாதவர்களா இருப்போம். ஒரு சமயம் இருக்கும், ஒரு சமயம் இருக்காது. இதெல்லாம் பகவான்கிட்ட எப்போதும் உள்ளது, நித்தியமா உள்ளது. இந்த அவதாரங்கள் பண்ணும்போது இதுல சிலதெல்லாம் சில சமயம் வெளிப்படும். இப்ப ராமாவதாரம் அப்படின்னு சொன்னா கருணை, பராக்கிரமம், நேர்மை இதெல்லாம் வெளிப்பட்டது. கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு சொன்னா கருணை வெளிப்பட்டது, வீரியம் வெளிப்பட்டது, ஞானம் வெளிப்பட்டது, பகவத்கீதையை சொன்னா. இதே நிருசிம்ம அவதாரத்தை எடுத்துட்டா பகவான் கருணையும் பராக்கிரமமும் மட்டும்தான். இது மாதிரி அவதார காலங்கள்ல ஒவ்வொரு அவதாரத்துல ஒன்னொன்னு வெளிப்படும். அது மாதிரி வியாசராக பிறந்த போது பகவான் வெளிப்படுத்தினது ஞானாவதாரம், ஞான கலாவதாரம்னு பேர். அறிவை வெளிப்படுத்தின அவதாரம். உலகம் முழுவதும் இன்றைக்கு கண்டென்ட் எல்லா மொழிகள்லையும் இருக்கக்கூடியதான மூல விஷயங்கள் எங்கேருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொன்னா சாஸ்திரங்கள்லேருந்து தான் பெறப்பட்டது. இதெல்லாம் நான் நிரூபிக்க முடியும். இப்ப சில பேர் சொல்வார்கள் தமிழ் மறை, நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். தமிழ் மறை அப்படின்னு சொன்னா நமக்கு திருக்குறள். அதுக்கு முன்னாடி உள்ளது அப்படின்னு சொன்னா நம்ம தமிழ் இலக்கியங்கள், சீவக சிந்தாமணி முதலியதெல்லாம் ரொம்ப பழமையான நூல்கள் அப்படின்னு, சங்க காலத்து நூல்கள் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி உள்ள நூல்களும் உண்டு. அது எல்லாத்திலையுமே பார்த்தோம்னா இந்த மகாபாரதம் இருக்கு, ராமாயணம் இருக்கு. அதுதான் அதுல ஒரு ஆச்சரியமே. அப்ப இந்த ராமாயணமோ மகாபாரதமோ அதற்கு முன்னாடி இருந்ததுங்கிறது நிரூபணமாறது. வேதத்தை பத்தி இருக்கு, அதுல ராமாயணத்தை பத்தி இருக்கு, ராமருடைய கதைகளை பத்தி இருக்கு, கிருஷ்ணருடைய கதைகளை பத்தி இருக்கு. அதெல்லாம் பத்தி அவர்கள் பேசுறவர்கள் பேச மாட்டார்கள். திருக்குறள்லயே எடுத்துட்டா எத்தனை தெய்வ சம்பந்தமான குறள்கள் இருக்கு. அப்ப இந்த கண்டென்ட் எங்கேருந்து பெறப்பட்டதுன்னா வேதங்கள்ல இருந்து தான். இந்த வேதம் அப்படிங்கிறதுக்கு அறிவுன்னு அர்த்தம். பொதுவா வேதம் அப்படிங்கிற சொல்லுக்கு அறிவு அப்படின்னு அர்த்தம். யாருடைய அறிவு அப்படின்னா இறை கடவுளுடைய அறிவு. இப்ப நேற்றைய தினம் சொன்னேன், இந்த ஐயப்பன் கோவில் வந்து ஆரம்பிக்கிற காலத்துல இங்க வெறும் கீத்து கொட்டகா மண்ணு தான்.
அப்படி இருந்த ஐயப்பன் கோவில் 85, 86லாம் அதுலேருந்து நாங்கள் வர ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு திருப்பணி செஞ்சு இப்போ முழுமையாக பளிச்சுன்னு நீட்டாக இருக்கு. இது ஒரு திட்டமிடல் தானே, இது ஒரு பிளான்னு சொல்கிறோமோ. எந்த ஒரு செயலுக்கும் ஒரு திட்டம் தேவைப்படுறது, திட்டம் இல்லாம ஒரு செயல் கிடையாது. அதுபோல இந்த மண்டபத்தை யார் வடிவமைச்சார்கள், யார் திட்டமிட்டார்கள்னா இன்ஜினியர் வடிவமைச்சார், இதை ஆர்கிடெக்ட் திட்டமிட்டார். இப்படி வரணும் அப்படின்னு ஐயப்ப அன்பர்கள் விரும்பினார்கள் அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி இந்த உலகம் இருக்கே, இது ஒரு கரெக்டான ஒரு சிஸ்டத்துல இருக்கு. ஒரு ஆச்சரியமா நாம் கவனிச்சாதான் தெரியும். இந்த மழை காலத்தை கவனிச்சேன்னா ஒரு சமயம் பார்த்தோம்னா கன்னியாகுமரி பக்கம் பெய்யும், ஒரு சமயம் பார்த்தா மெட்ராஸ் பக்கம் பெய்யறது. வடகிழக்கு பருவமழை, தென்கிழக்கு பருவமழை அப்படிலாம் சொல்றோம் நாம். காற்று அடிக்கிறது, மழை பெய்யறது, உடனே பின்னாடியே குளிர் வர்றது, குளிர் வந்த உடனேவே தளிர்லாம் வர்றது, குளிர்காலம் முடிஞ்ச உடனே தளிர்லாம் வர்றது, அப்புறம் வெப்ப காலம் வர்றது. நல்ல வெப்ப காலம் மாறத்தே நிறைய பூக்கள்லாம் பூத்து வெளியில வர்றது, பழங்கள்லாம் பழுக்கிறது, திருப்பி பழையபடி மழை காலம் வர்றது. இது ஒரு சிஸ்டமா இருக்கு. இந்த உலகம் இத்தனை உயிரினங்கள் ஊர்வன பரப்பனையிலேருந்து ஆரம்பிச்சு இதெல்லாம் எப்படி வந்தது? ஒருத்தருடைய திட்டம் இல்லாம வராது. இது யாருடைய ஒரு பிளான், யாருடைய சங்கல்பம் அப்படின்னா தெய்வத்தினுடைய சங்கல்பம், தெய்வத்தினுடைய பிளான். இத வேதமே சொல்றது. சோ காமயதா பகுஸ்யாம் பிரஜா ஏ ஏதி சதபோ தப்யதா சதபஸ்தப்துவா அப்படிங்கிறது. இந்த உலகத்தை படைக்கணும்னு இறைவன் விரும்பினான். பகுஸ்யாம் பிரஜா ஏ ஏதி, நானாவிதமான பிரஜைகளோட இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னு. இது முட்டாள்தனமான ஒரு தொகுப்பு கிடையாது. எத்தனையோ நாடுகள்ல, எத்தனையோ மதங்கள்ல, எத்தனையோ நூல்கள்ல படைப்பை பத்தி சொல்லியிருக்கு. அதுல கேட்கிற கேள்விகளுக்கு அதுல உள்ள விஷயங்களை நாம கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்ல முடியாது அவர்களால். ஹிந்து மதத்துல உள்ள எதை கேட்டாலும் பதில் சொல்லலாம். எந்த விஷயத்தை நீங்க கேட்டாலும் பதில் சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு இது சயின்ஸோட ஆச்சரியமா வெளிப்பாடா இருக்கு. அப்படி ஒரு சிருஷ்டி இது. இன்னைக்கு உலகத்துல உள்ள நடுநிலையா உள்ள அறிஞர்கள் எல்லாருமே ஒத்துக்கிறார்கள். நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட படைப்பை ஒத்துக்கிறார்கள். எப்படி படைக்கப்பட்டது அப்படி. இது இயற்கை தெய்வம்னு உண்டா இல்லையா? ஒரு கேள்வி. இப்ப சுருக்கமா சொல்லிட்டு போறேன். நம்ம சாஸ்திரம் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தெய்வம்ங்கிறது. சில மதங்களோ சில சித்தாந்தவாதிகளோ அதை ஒத்துக்கிறது இல்லை. இப்ப பௌத்த மதத்தை எடுத்துட்டோம்னா எல்லாத்துக்கும் எது காரணம் அப்படின்னு கேட்கும்போது சூன்யம் காரணம்னு சொல்லுவார்கள். சூன்யம், வெற்று இடம். நம்ம மதத்தை கேட்டா பிரம்மம் காரணம்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் எது காரணம்னா பிரம்மம் காரணம் அப்படின்னு சொல்லுவோம். இதை நீங்க ப்ரூஃப் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். ஏன் அப்படின்னா எப்படி அப்படின்னு சொன்னா, அந்த வாதங்கள் அங்க எப்படி நடக்கிறதுன்னா, இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நம்ம ஹிந்து மதத்தோட ஓரளவு ஈக்குவலா டிராவல் பண்ற மதங்கள் சில மதங்கள் தான். சித்தாந்தங்கள்ல தர்க்க ரீதியா பௌத்த மதம், ஜெயின மதங்கள் தான். மற்ற மதங்கள்லாம் நம்மளோட ஃபர்ஸ்ட் 2 ஸ்டெப் கூட வர முடியாது. ஒரு நான் சொன்ன அந்த ஆத்ம குணங்களோட பேசிட்டு விட்டுருவார்கள் அவர்கள். நல்லவனா இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதோட சொல்லிட்டு விட்டுருவார்களே தவிர சித்தாந்தத்தை பேச மாட்டார்கள், தத்துவத்தை பேச மாட்டார்கள். தத்துவத்தை முழுமையாக பேசின மதம். நாம இன்னைக்கு கோவிலுக்கு வரோம், ஆன்மீகத்துல இருக்கோம், இதோட இந்து மதம் முடியல. இது ஒரு 5% தான். இன்னும் 95% புஸ்தகம் லைப்ரரியில தூங்குறது எங்களை மாதிரி உள்ளவர்கள்ட்ட தான் இருக்குது. நாங்க சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சாலும் படிக்க வரவர்கள் கிடையாது. தத்துவம்னு என்ன தத்துவம்னா, இப்ப இயற்கைவாதிகள் உலகத்துல படைப்பு எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத பத்தி பேசக்கூடிய ரிசர்ச். உலகத்துக்கு காரணம் அணு, உலகத்துக்கு காரணம் சப்தம், உலகத்துக்கு காரணம் கர்மா, உலகத்துக்கு காரணம் காரியம், உலகத்துக்கு காரணம் இயற்கை, உலகத்துக்கு காரணம் சூன்யம். இத்தனை விஷயம் இருக்கு. காரணம்னா புரியலையே சார்னா, இப்ப இந்த மைக் இருக்கு, இது இரும்புல இருக்கு. இந்த இரும்பு எதுலேருந்து வந்தது? பூமியிலேருந்து வந்தது. பூமி எதுலேருந்து வந்தது?
அடுத்த கேள்வி, ஜலத்திலேருந்து வந்தது. ஜலம் எதுலேருந்து வந்தது? நீர்லேருந்து வந்தது. நீர் எதுலேருந்து வந்தது? நெருப்புலேருந்து வந்தது. நெருப்பு எதுலேருந்து வந்தது? காற்றுலேருந்து வந்தது. காற்று எதுலேருந்து வந்தது? ஆகாசத்திலேருந்து வந்தது. ஆகாசம் எதுலேருந்து வந்ததுன்னா அவ்யக்தம்னு சொல்லுவோம். இன்னைக்கு பிளாக் ஹோல்னு சொல்றா பார்த்தீங்களா? அதை நம்ம சாஸ்திரங்கள்ல அவ்யக்தம், வெளிப்படையாகாத தன்மை அப்படின்னு அர்த்தம். அல்லது பிரகிருதி அல்லது மாய. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாதான் இந்த அதோட நிற்கிறது. அதுக்கு மேல ஒரு காரணம் பிரம்மம்னு நாம சொல்றோம். இப்ப இவர்கள் சொல்றார்கள் சூன்யம்ங்கிறார்கள், பிரகிருதிங்கிறார்கள், அணுங்கிறார்கள். அதெல்லாம் இல்லைங்கிறத சாஸ்திரங்கள்ல நிரூபிச்சிருக்கோம். இதுல பிரகிருதிங்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துப்போம், இயற்கைங்கிறத எடுத்துப்போம். இப்ப என்ன கேட்கிறா, ஒரு மரம் இருக்கு. இந்த மரம் அழகான கிளைகளோட இலைகளோட பூக்களோட இருக்கு. இந்த மாதிரி ஒரு மண்டபத்தை ஒரு ஆர்கிடெக்ட் ஒரு இன்ஜினியர் கட்டினார். அது மாதிரி உலகத்தை இறைவன் படைச்சான்னு சொன்னா இந்த மரத்தை யாரு படைச்சா? இந்த மரத்துல உள்ள இலைகள், கிளைகள், பூக்கள், பழங்கள் இதெல்லாம் கட் பண்ணி ஒட்ட வச்சு இப்ப இந்த மண்டபம் பூசினா மாதிரி யாராவது பூசினார்களா? இல்லையே. அது இயற்கையா தானே வருது. அப்ப இயற்கை தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்படிங்கும்போது நாங்க அதை சொல்லுவோம், நீ இயற்கைன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்ட. அதே அந்த மாமரத்தை கட் பண்ணி அழகா சைஸ் பண்ணி ஒரு வீட்டுல டோரா பண்ணி போடுறோம் நாம. அப்ப ஏன் அந்த டோர்ல இலை வரல? அது ஏன் துளிர்க்கல்ல? இந்த மரமா இருக்கிறதே துளிர்க்கிறது. வீட்டுல கதவா ஆனப்புறம் ஏன் துளிர்க்கல்ல? அப்ப மரமா இருக்கிறதே அதுல என்ன இருந்தது, கதவானத்துக்கு போகுது அதுல என்ன இல்லை அப்படிங்கிறது புரிஞ்சா சாஸ்திரம் புரியும். அதுக்குதான் சித்துன்னு பேர், சத்துன்னு பேர். அந்த சத்து தான் பரமாத்மா அப்படிங்கிறது. என்னதான் அவுட்லெட் இருந்தாலும் உள்ள அந்த சத்து இருந்தாதான் வெளிப்படும். அந்த சத்து உடம்புல இருந்ததுனாலதான் உடம்பு இயங்கிறது. அந்த சத்து உடம்பை விட்டு போறதுனாலதான் சத்து பேடுத்துங்கிற வார்த்தை தான் மருவி செத்து பேடுத்துன்னு வந்தது. செத்து செத்து என்ன போறது? சத்து பேடுத்து, சத்தான பரம்பொருள் உடம்பை விட்டு பேடுத்து அப்படி. சர்வகாரண வஸ்துவான அந்த பரமாத்மா இந்த உலகத்தை எப்படி படைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாரோனோ அதுக்குதான் வேதம்னு பேர். ஈஸியா புரியுற மாதிரி சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு கதை நிறைய இருக்குன்னு. இந்த வேதம் ஒரு தொகுப்பா இருந்தது. இந்த வேதத்தை இந்த வியாசர் வந்து பிரிச்சார். அதனால இவருக்கு வியாசர்னு பெயர். விந்யஸ்தம் பண்ணதுனால வியாசர்னு பெயர். விந்யஸ்தம்னா பிரிக்கிறது.